உங்க அண்ணன்
உயர்ந்த வாயப்படி தாழ்ந்தபடியாக இருக்குது.
நெடுமுடி படுத்ததால
ஆ
ஸ்ரீ பாரதமாதா நாடக சபா,
உயர்ந்த வாயற்படி கட்டி வச்சுக்கிறாங்க அண்ணா.
ஆ ஆ ஆ பார்க்கலாமா?
அதை நம்ம பாப்போம், உள்ள போ பாப்போம்.
கொடுங்கலூர் அருகாமையில் எண்ணத்தூர் என்ற பக்கத்தில் பிரியா நகர் என்ற கிராமத்தில் நாடகம் நடைபெறுகிறது.
ஐயோ மாமா, ஐயோ மாமா, என் மணிலாம் கொட்டி போச்சு. ஏய் இருடா, என் மணிலாம் கொட்டி போச்சு.
பொறு பொறுங்க.
பொறுக்கணும் பாரு, பொறுக்கணும் பாரு. சரி இது போகட்டும்.
பாத்தியா, ஐந்து கண்ணம் பெற்றதும் அத்தனையும் குருடா இருக்குமா? வாயற்படி தெரியாம எப்படி வாயற்படலை இடித்து முடியாகப்பட்டது இடித்து அந்த கோமேதகம் வைடூரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கற்கள் எல்லாம் உதிர்ந்து கீழே கொட்டுது. அதை பொறுக்கிறார் பத்தியா, பொறுக்கி துரியோதனன் சுவாமி.
திரௌபதா, அந்தணன் பெற்றது எத்தனையோ குருடோ, தந்தைக்கு தான் பிறவி குருடு என்றால் தான் பெற்ற பிள்ளைக்கென்ன மதி குருடா?
குருடு, கண்ணு தெரியல, மதிய குருடாக இருக்கிறது.
குடிடுவாயண்டா குருமானே பொறிக்கு துரியோதனா.
மாமா பார்த்தா இதுலயே அசிங்கப்பட்டு விட்டோம்.
ஐயா, ஆமா,
இன்னொரு இடம் போய் பார்ப்போம். வா போலாம்.
குளம்
பாரு குளங்குது, எப்படி போறது?
தண்ணி நிறைய இருக்குதா? தண்ணி நிறைய இருக்குது.
தண்ணி நிறைய இருக்குது.
ஆமா, தூக்கியா எல்லாத்தையும் தூக்க.
மாமா மாமா, தண்ணியை காணும்.
என்னய்யா தண்ணியா காணா?
இந்த குளத்துல தண்ணி இருக்கிற மாதிரியே இருந்தது.
ஆமா, தண்ணி இருக்கிற பாவனையாக இருந்தது, இப்ப தண்ணியை காணோம்.
ஆமா, தண்ணியை காணோம்.
சரி வா, இன்னொரு குளத்தை பார்ப்போம்.
ஆ
இதோ பாரியா, தண்ணி இல்லாத இருக்குது பாரியா.
ஆ தண்ணி இருக்கு பார்த்தேன்.
போயா போயா, தண்ணி இல்லாத இருக்குது பாரு.
ஐயோ மாமா, என் துணி நனைஞ்சு போச்சு, நனைஞ்சு போச்சு, நனைஞ்சு போச்சு.
நந்து போச்சு, நந்து போச்சு, நந்து போச்சு. புய்யா புய்யா துணியை புய்.
ஒரு மாமா துணியெல்லாம் நனைஞ்சு போச்சு.
அண்டிக்கண்ணை பெற்றது அத்தனையும் குருடா, கண்ணு தெரியாத எப்படி தாது கலங்கிறத பாத்தியா?
சரி ஆகட்டும், இதுலயே அசிங்கப்பட்டு
ஆகட்டும்.
மதி குருடா, கண்ணு தெரியாம.
விட்டோம். பின்னால பாத்துக்கிறேன்.
இந்த சிரிப்ப நாளை நெருப்ப.
இந்த சிரிப்பை நானே நெருப்பாக்கிறேன்.
நண்பா நண்பா நண்பா,
துரியோதனா, சிவாசனம் சிவாசனம் அமர்றா.
ஆ.
நீ என் கூட உட்காரு.
துரியோதன அவுட்டான் போட்டு ட்ரெஸ்.